மட்டன் கீமா பண்ண போகிறோம். கைமான்னு சொல்லுவாங்க, இது கீமான்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம கடையிலேயே நம்ம கொத்தி நம்ம வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் போட்டுக்கிடுவோம். இதில் கொஞ்சம் ஆயில் காஞ்ச உடனே சோம்பு, ஸ்டாரு, தாளிக்கிறதுக்கு எல்லாமே போட்டுக்கோங்க. கறி மசாலா போடுறது போட்டு இது நல்லா கொஞ்சம் வாசனை வர்ற முடிய வறுத்துக்கிடுவோம். இது நல்லா வெடிக்கிறதுக்கிட்டும் நல்லா நல்லா அது வா வெடிச்சாதான் வந்து ஒரு கருகிற ஸ்டேஜுக்கு வரும்போது தான் இந்த இது வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா வெடிக்குது பாருங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் தக்காளி போட்டுருவோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இதில் வந்து மஞ்சள் தூள் போட்டுருவோம். இதுக்கு உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். நம்ம கறி போடும் போது கொஞ்சம் பார்த்து போட்டுக்கிறோம். இதுலேயே நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு நான் ஒரு ஒன்னேகால் ஸ்பூன் மிளகாய் தூள் போடுறேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா பெரட்டி விட்டுருவோம். எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கட்டும். இந்த இதில் வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது எங்கள் அம்மா செய்வாங்க. கடலைப்பருப்பு போட்டு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கொத்துக்கறியோட. இது அந்த கறியோடய சேர்ந்து வெந்துடும். ஆனால் ரொம்ப வேகாது, கொஞ்சம் இதாக வச்சா நல்லாயிருக்கும். முக்கால் வேக்காடாக வர மாதிரி இருக்கணும். இப்போ இந்த கறியை இதில் போட்டுருவோம். கீமாவை இதில் போட்டு நல்லா ஒன்றா நல்லா பிரட்டி விட்டு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு ட்ரிப்பு இந்த கடலைப்பருப்பு போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு ரொம்ப வேண்டியதில்லை, கொஞ்சமாக போட்டால் போதும். இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். மூழ்கிற அளவுக்கு, இது வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கிடுவோம். வேக வச்சுட்டு எடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சீக்கிரம் வெந்துடும் இது. ஏன்னா நம்ம கொத்தி இருக்கிறோம் இல்லையா, சின்ன சின்ன இதாக கொத்தி போட்டிருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். இதை அப்படியே மூடி போட்டு நல்லா வேகிற அளவுக்கு நம்ம வச்சுக்கிடுவோம். நல்லா இந்த கெட்டியாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் உடச்சி விட்டுருவோம்.
நல்லா கரெக்டாக உப்பு பார்த்து நல்லா இது பண்ணி நல்லா நல்லா மூடி வச்சு நல்லா வேகட்டும். கொத்துக்கறி நல்லா வெந்துருச்சு கெட்டியாக. இந்த கடலைப்பருப்பு பாருங்களேன், கடலைப்பருப்பு இந்த முக்கால் வேக்காடு மாதிரிக்கே இருக்கும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி கொஞ்சம் செஞ்சு பாருங்கள் ஒரு நாளைக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளோ கெட்டியாக இருந்தால் உங்களுக்கு போதும்னா இதோட இறக்கிருங்க. எனக்கு இது போதும். இன்னும் இன்னும் சில பேர் இன்னும் ட்ரை ஆக்குவாங்க. இது போதும். இதுதான் நம்ம ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கறி மசாலா அந்த பவுடரை வந்து லேசாக தூவி விடுங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். பெரட்டி விட்டுட்டு இறக்கிட வேண்டியதுதான். இது ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டி. பண்ணி பாருங்கள். ரொம்ப தக்காளி போட்டுறாதீங்க, சீக்கிரமாக வெந்துடும். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது நல்லா பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து எடுத்தது வந்து ஒரு கால் கிலோ கறி தான், ரொம்ப இல்லை, கால் கிலோ கறிக்கு உள்ளது தான் இவ்வளவும். பருப்பு போட்டிருக்கனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you, bye.